Hi hello welcome back to our channel mom treasure. I hope நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நானும் நல்லாயிருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கம்மங்கூழ் ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம சேனலில் போய் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்கள் விசிட் பண்ணுறீங்கன்னா டிலேவே பண்ணாமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கம்பை ஒன்றும் பாதியாக உடச்சி வந்து எடுத்துக்கலாம். ஒன்றும் பாதியாக உடச்சி எடுத்த கம்பை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு நாள் வரைக்கும் நம்ம வந்து புளிக்க வைக்க போகிறோம். இப்போ இந்த கம்பை அரைச்சி வச்ச கம்பில் லைட்டாக தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணி அலுமினியம் பாத்திரத்தில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். சில்வர் பாத்திரத்தில் வச்சா கொஞ்சம் லேட்டாக புளிக்கும். ஸோ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா தண்ணி ஊற்றி நல்லா டைலூட் பண்ணி, தண்ணியுமே நம்ம வந்து ரொம்ப கம்மியாக தான் ஊற்றணும், ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. ஸோ ரொம்ப கம்மியாக நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா டைலூட் பண்ணி புளிக்க வந்து வச்சிடுறேன். நீங்கள்லாம் கம்மங்கூழ் வந்து செஞ்சுருக்கீங்களா இல்லையான்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கம்மங்கூழ் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வந்து கொஞ்சம் இப்படி பண்ணும் அப்படி பண்ணும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட கைட்லைன்ஸ் பிரகாரம் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் அரைச்சி வச்ச அந்த கம்பம் மாவு இருக்கு இல்லையா, அதை நான் வந்து லைட்டாக பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து காய்க்கும் போதும் நம்ம தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணுவோம். அதனால வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கெட்டியாக இருக்கணும். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து நான் வந்து காலையில் வந்து இதை நான் வந்து செஞ்சேன். நைட்டு நான் வந்து கூழ் வந்து கரைக்க போகிறேன். அதனால் இது அப்படியே வந்து ஒரு அலுமினியம் பாத்திரத்தில் ஊற்றி நான் வந்து புளிக்கிறதுக்கு வந்து வச்சிடுறேன். ஸோ நீங்களாம் வந்து கம்மங்கூழ் வந்து குடிச்சிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் குடிச்சிருக்கேன், பட் ஆனால் நான் வந்து செஞ்சதில்லை. இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்களாம் என்ன ஊர்லேருந்து நம்ம வீடியோ வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் மழை பெய்தா இல்லையன்றதும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கடலூரை பொறுத்த வரைக்கும் காலையில் வந்து சரியான வெயில் வந்து அப்படி சுட்டு எரிச்சிருச்சு. பட் ஆனால் வந்து ஈவினிங் வந்து கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒலை வச்சு நான் வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா அந்த கம்பு கூழை வந்து அப்படியே அந்த வந்து ஒலை தண்ணியில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோக்கு அளவு நீங்கள் வந்து கூழ் வந்து கரைச்சி வச்சுருக்கீங்களோ அதில் வந்து ஒரு 2-3 மடங்குக்கு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். இதில் பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து நான்வெஜ் பிரியராக இருந்தீங்க அப்படின்னாக்கா கருவாட்டு குழம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மொச்சக்கொட்டை கருவாடெல்லாம் போட்டு செஞ்சு வைப்பாங்க பார்த்திங்களா. ஸோ அதுமாதிரி அந்த கருவாட்டு குழம்பு வந்து டேஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்படின்னா நம்ம வந்து வெஜ்ஜாக இருக்கோம் அப்படின்னா காரக்குழம்பு, கீரை குழம்பு, மீன் குழம்பு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் மட்டன் எதுவாக இருந்தாலுமே இந்த கம்மங்கூழுக்கு செம்ம ஆப்டாக இருக்கும். பட் நான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெறும் கூழ் மட்டும்தான் குடிக்க போகிறோம். ஏன்னா வந்து நான் இந்த கூழை வந்து கரைச்சி வைக்கும்போது சரியான மழை, ஒரு 2 டேஸாக வந்து கடலூரில் வந்து பயங்கர மழையாக இருந்துச்சு இல்லையா? நான் அப்போ செஞ்ச வீடியோ இது, நான் அதுக்கு மேலே போடவே இல்லை. இதோடைய பதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கையில் எடுத்து பார்த்தா ஒட்டாமல் இருக்கும் பார்த்தீங்களா? ஒட்டாமல் வருது பார்த்தீங்கன்னா, இதுதான் இதோடைய கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே ஒரு சிங்கிள் வந்து ஓடிடுச்சு. இப்போ நான் வந்து கூழ் எடுத்து நம்ம வந்து குண்டானில் போட்டு இப்போ நம் பாத்திரத்தில் வந்து போட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் மாங்காய் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி சாப்பிட்றவங்களுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறேன். ஏன்னா வந்து பசங்கள்லாம் கொடுக்க போகிறேன். ஏற்கனவே கம்மங்கூழுன்றது குளிர்ச்சி, இல்லை வெங்காயம்லாம் போட்டேன் அப்படின்னா இன்னுமே நல்லா குளிர்ச்சி ஆகிடுன்றனால நான் எதுவுமே போடாமல் சூப்பரான கம்மங்கூழ் வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் என்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றதை என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றதும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye, take care and thanks for வாட்சிங் கைஸ். Bye, take care. கம்மங்கூழ் குடிச்சிட்டு எல்லாம் ஸ்ட்ரென்த்தாக தெம்பாக இருங்க. Bye, take care.